இந்த திராவிடியன் ஸ்டாக்கு ஈவேராவை நாங்கள் வந்து பெரிய ஆளாக நினைக்கிறோம், இவங்க பூரா முட்டாளாக இருந்து தான் நான் பார்க்குறேன்.
அவர் ஈவேரா
அவரும் ஈவேராவை திட்டுறாரு.
பெரியார் பேசுவாங்க.
அது சரி, ஒரு காலத்தில் பேசினார், எனக்கே தெரியும்.
MP Developer launching Villa Vaibhavan, October 4, 5 and 6, now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
Sir, Seeman ஒண்ணு சொல்லியிருக்காரு, திருப்பதி லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு கலந்து இருந்தாலும் அது உண்ண உகந்ததுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
இது
இது வந்து திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்திருந்தாலும் அது வந்து உண்ண உகந்ததுதான் சொல்லியிருக்காரு சார்.
இன்னும் உகந்ததுன்னு சொல்லுவாங்க.
நான் சாப்பிடுவேன்.
சாப்பிட்லான்ற.
நான் சொல்கிறேன், இந்த மாதிரி முட்டாள்கள். அவர் எப்போவுமே இப்படி பேசி பழக்கம் உள்ளவர். ஏன்னா அவரோட ரொம்ப பாப்புலர் ஸ்டேட்மெண்ட்டு, அப்பத்தாக்கு வரி அம்பானிக்கு வரி இல்லை. எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. ஏன்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுக்கு வரி இல்லையா? இருக்குது. ஜிஎஸ்டியில் இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட் அதுக்கு சென்ட்ரல் எக்ஸைஸும் இருக்குது, ஸ்டேட் எக்ஸைஸும் இருக்குது. ஆனால் இவரோட ஸ்டேட்மெண்ட் என்ன? அந்த மாதிரி முட்டாள்தனமானது. தாயோட ரத்தம் தான் பாலாகி வருது. டெய்லி 5-5 மில்லி ரத்தத்தை எடுத்து குழந்தைக்கு கொடுக்க வேண்டியானே. இந்த திராவிடியன் ஸ்டாக்கு ஈவேராவை நாங்கள் வந்து பெரிய ஆளாக நினைக்கிறோம், இவங்க பூரா முட்டாளாக இருந்து தான் நான் பார்க்குறேன்.
அவர் ஈவேரா
அவரும் ஈவேராவை திட்டுறாரு.
பெரியார் பேசுவாங்க.
அது சரி, ஒரு காலத்தில் பேசினார், எனக்கே தெரியும்.
திருப்பதி குற்றச்சாட்டை தமிழக பாரதிய ஜனதா எப்படி பாக்குது?
எது?
திருப்பதி லட்டு குற்றச்சாட்டு
இந்த குற்றச்சாட்டில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் உச்சபட்ச தண்டனைக்கு உரியவர்கள். என்ன? அதனால்
நம்புறீங்களா? நீங்க அந்த மாட்டு கொழுப்பு கலந்துருக்குன்றத நம்புறீங்களா? லெபார்டரி ரிப்போர்ட்டை நம்புறீங்களா?
இல்லை நம்புற மாதிரியாக தானே இருக்குது. 800 ரூபாய் வெளியில் மார்க்கெட் ரேட் இருக்கிற நெய்யை நான் 300 ரூபாய்க்கு தரேன்னு ஒருத்தன் வாங்கியிருக்கான், கான்ட்ராக்ட் எடுத்திருக்கான்னா குவாலிட்டி ஸ்பெசிஃபிகேஷன் இல்லாமல் கான்ட்ராக்டும் கொடுக்கக்கூடாதுங்க. நான் இம்பார்ஷியலாக சொல்கிறேன்.
ரமண தீட்சிதர் முன்னால் 5 வருஷமாக இதை பற்றி சொல்லிட்டு இருக்கோம், ஜெகன் முன்னாடி ஆக்ஷன் எடுக்கலைன்னு சொன்னார்
முன்னாடி இந்த ரமணதீஷ பிரிஸ்ட்டு 5 வருஷமாக இதை சொல்லிக்கிட்டே இருக்கோம், இவங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு.
ரமண தீட்சிதர்.
வெளியில சொல்லாம இருக்கா?
இது
வெளியில குற்றச்சாட்டா ஏன் வரல? இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு.
நீங்கள் உடனே உடனே என்ன பண்ணுவாங்க? நான் உங்களுக்கு சொல்கிறேன், கரெக்ட், நீங்கள் கேட்குறதெல்லாம் அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் கேட்கலாம், இந்த இடத்துல உட்காந்து நான் பேசலாம். ஆனால் அர்ச்சகராக இருக்கிறவங்களாம் எவ்வளவு கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள்ங்கிறதுக்கும் நான் சொல்கிறேன். இப்போ நாமக்கல்லில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில் ரொம்ப பிரசித்தியானதுங்கிறதுனால அங்கே நடக்கிறதையே சொல்கிறேன் நான். ஒரு அபிஷேகத்துக்கு உதாரணமாக இப்போ 2500ன்னு வைங்க, ஒரு நாளைக்கு 2 பேர் 3 பேர் கொடுக்குறாங்க. சனிக்கிழமைகளில் 4 பேர் 5 பேர் கொடுப்பான். புரட்டாசி மாதத்தில் இன்னும் அதிகமான பேர் அபிஷேகத்துக்கு தராங்க. நான் கேட்குறேன், ஆஞ்சநேயருக்கு அபிஷேக திரவியங்கள் 25 பேர் கொடுத்துருந்தான்னா 25 பங்கு நீங்கள் அபிஷேக திரவியங்கள் வாங்குறீங்களா?
வாங்கலை. எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு அவங்களுக்கு புளியோதரையும் வடையும் தனித்தனியாக. ஆனால் ஆண்டவனுக்கு அபிஷேகத்துக்கு ஒன்று தான். ஆனால் அந்த ஒன்று எப்படி வருது தெரியுமா? அங்கே இருக்கிற பட்டாச்சாரியாரை நீ டெய்லி ஸ்பான்சர் பிடிச்சிட்ட ஒன்று கட்டுற பணம் பூரா இவங்க சாப்பிட. நான் நடக்கிற எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இங்கே பூந்தமல்லிக்கு போங்க, திருக்கச்சி நம்பி கோவில் இருக்குது, வந்து வரதராஜ பெருமாள் கோவில். அந்த கோவிலில் அர்ச்சகருக்கு மாதம் 300 ரூபாய் சம்பளம். சேகர் பாபுக்கு டிரைவர் கிடைக்குமான்னு கேட்குறேன் நான் 300 ரூபாய்க்கு. அதுவும் நான் போனப்போ it was in I think 2018, 2 வருஷ சம்பளம் பாக்கி. இந்த மாதிரி அயோக்கிய கூட்டம் அறநிலைத்துறை.
ஏடிஎம்கே ஆட்சியும் சேர்த்து
எல்லாம் யாராக இருந்தான்னு
2018 ஏடிஎம்கே.
இல்லை, நீங்கள் அந்த கணக்கெல்லாம் நீங்கள் போட்டுக்கங்க. நான் சாதாரண ஒரு கிராமத்து ஹிந்து, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்.
MP Developer launching Villa Vaibhavan, October 4, 5 and 6, now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.